Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற மார்ச் மாத பலன் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனை கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து தசாபுத்தியை கம்பேர் பண்ணிட்டு பலன் எடுங்க. நான் எல்லா வீடியோ நம்ம அம்மன் அருள் டிவியில சொல்றதான் பொது பலனை பாருங்க. இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் எது சம்பந்தமா யோகமா இருக்க போகுது எல்லாமே டீட்டெயிலா பார்க்க போறோம். நம்முடைய Amman Arul TV குறைந்த நாள் தான் நம்ம ஆன்மீகம் பயணம் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சிலர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க, எழுதி நோட்டா வாங்கியிருக்காங்க. அனைவருக்குமே சரி, பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க. நம்முடைய ஆன்மீக சிந்தனை நம்முடைய குரு வாரிசுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதுல கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மார்ச் மாதத்துல என்னென்ன விசேஷ காலங்கள் இருக்குது? பொதுவாக பார்த்தோம்னா இந்த மார்ச் மாதத்துல மகா சிவராத்திரி, இது எல்லாருமே கொண்டாடக்கூடிய சிவராத்திரி மகா சிவராத்திரிங்கிறது எம்பெருமான் சிவபெருமானுக்கு உகந்த திருவிழா. எல்லா கிராமத்திலையும் பாருங்க, கிராமத்துல பெரிய பெரிய கிராமத்துல உள்ள கருப்பர் முனீஸ்வரர் எல்லாமே பாருங்க, இந்த சிவராத்திரிக்கு ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. எம்பெருமானுக்கு ரொம்ப நாலு கால பூஜைகள் சிறப்பாக இருக்கும். சில கோயில்ல ஹோம பூஜை வந்து யாகங்கள்லாம் வச்சு சிறப்பாக கொண்டாடுவாங்க. அந்த சிவராத்திரி பண்டிகை வருது. அனைவருமே மகா சிவராத்திரியில கலந்துகிட்டு எல்லாம் மறை எல்லாம் இல்ல எம்பெருமான் சிவபெருமான் அருள் கிடைக்கட்டும் நான் பொங்காலம்மன் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய இந்த மாசத்துல இன்னொரு விசேஷ காலம் பார்த்தோம்னா பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் இதுல முக்கியமான விசேஷம்னா பங்குனி உத்திரம் எல்லாத்துக்கும் தெரியும். இதுவும் விசேஷமான ஒரு பண்டிகை தான். அதே மாதிரி பௌர்ணமி அமாவாசை இந்த மாசத்துல வருது விசேஷமான காலங்கள். அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு முகூர்த்த நாள் பார்த்தோம்னா இதுல ஒரு ஆறு முகூர்த்தம் மட்டும் வருது இந்த மாசத்துல. மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் தேதி மார்ச் மாசம் ஏழாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அதுவும் வியாழக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம், எட்டாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து இருபதாம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. மார்ச் மாசம் இருபதாம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில ஒரு சுப முகூர்த்தமாக வருது. இருபத்தி ஏழாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இதெல்லாமே நம்ம வீட்டுல கிரகப்பிரவேசம் பண்றது, சுபகாரியம் பண்றது எல்லாமே இந்த முகூர்த்தத்தை பயன்படுத்திக்கலாம். இப்ப இந்த மார்ச் மாத பலன் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும் நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பம் காலபுருஷனுடைய பதினோராவது ராசி தான் கும்பம். இதுலயுமே லாபஸ்தான ராசி கும்ப ராசி. லாபத்தை காட்டக்கூடிய ராசி யாருங்க? நீங்க தான். நீங்க பிறந்துட்டா இதுலயுமே லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள் கும்பராசி அன்பர்கள். நல்ல ஒரு டேலண்டான குணம், நல்ல புத்திசாலி. கும்பத்துல பிறந்துட்டா புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும். பயங்கரமா புத்திசாலியா இருக்கும், யோசிப்பாங்க ஒரு விஷயத்த, பல விஷயத்த நல்லா திங்க் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கும்பத்துக்கிட்ட நிறைய இருக்கும். இது காற்று ராசிங்க, சூறாவளி காற்று. எந்த வேலை கொடுத்தாலும் சரி அது நல்லா ஆக்டிவிட்டா வேகமா போய் அந்த வேலையை முடிக்கணும். இதுதான் கும்பத்துடைய குணம். நல்ல ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. தைரியமான குணம், தன்மானம் எல்லாத்தையும் விரும்பக்கூடிய ராசி கும்பராசி. விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும். இவங்க எதுலையுமே பாருங்க கலங்க மாட்டாங்க. எது வந்தாலும் சரி ஒரு மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இவங்களை மதிச்சாதான் இவங்க மத்தவங்களை மதிக்கிற குணம் கும்பராசி என்பது நிறைய பேர்ட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாம இது சனி பகவான ஆதிக்கம் வர்றாரு. அப்போ உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க, உழைப்பாளிகள் கும்பராசி என்பர்கள். இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா எங்க போனாலும் இவங்களுக்கு ஒரு தனி மதிப்பு மரியாதை இருக்குங்க கும்பராசி என்பர்கள். அதனாலதான் கலசத்துடைய உருவம் அது எங்க இருக்கும்? கோபுரத்துலதான் இருக்கும். அப்ப இவங்க குணம் எப்படி இருக்கும்? கோபுரம் மாதிரி இவங்க குணம். இவங்ககிட்ட நீங்க எப்படி பழகுங்க அப்படி உங்கள்கிட்ட நல்லா பழகுவாங்க. ஆனா ஒரு விஷயத்த பிடிவாதம் பண்ணி இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்த அடைஞ்சாகணும். இதுதான் கும்பம். நேர்மையான சிந்தனை இருக்கும், நல்ல ஒழுக்கமான குணமும் இருக்கும். நிறைய பேர் share marketing business, computer business, அழகு சார்ந்த பொருட்கள், வெளிநாடு பிசினஸ், வெளியூர் வெளியூர் பிசினஸ், பெருங்கொண்டு பணத்துல வேலை பார்க்கறது, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளது எல்லாம் பாருங்க. கமிஷன் சம்பந்தப்பட்ட எல்லா பிசினஸும் நீங்க தாங்க ராஜா. கமிஷனுக்கு யாருங்க அதிபதி? நீங்க தான். அப்படிப்பட்ட ராசி தான் கும்பராசி. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாத பலன் இது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார். இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான் கொடுக்குறேன். ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்தை நம்ம கம்பேர் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம உடம்புக்குள்ள என்ன ஒன்பது நவக்கிரக ஒளிகள் இயங்குதுங்க. எந்த ஒளிகள் நம்முடைய ஜாதகத்துல க பலவீனமா தான் நம்முடைய கர்ம வினை. எப்ப அந்த பாதிப்பு வரும்? உங்க ஜாதகத்துல தசாபுத்தி வரும்போது அந்த பாதிப்பு வரும். எல்லாத்துக்குமே கும்பராசிக்குன்னா பாதிப்புன்னு சொல்லக்கூடாது.
லக்னாதிபதி நல்லா இருக்காரா? ஃபர்ஸ்ட் லக்னாதிபதி நல்லா இருக்கணும். அதுவே சரியில்லைன்னா பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அப்ப ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டா துல்லியமா வரும். அதனால எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்கன்னா, பொது பலனா பாருங்க. ஏன் இந்த வாழ்நாள் பலன் எடுக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான். லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. ஏன்னா நம்முடைய சேனலுக்கு கும்பராசி என்பது நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, குடும்ப ஜாதகம். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் எனக்கு திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில்ஸ்ல தான் என்னுடைய ஆன்மீக பயணத்தை தொடர்ந்து தொடர்ந்து நான் போவேன். என்னுடைய வாக்குப்படிதம் உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதான் எங்களுடைய சிந்தனை. இப்ப வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, அதாவது கிரகங்கள் இந்த மார்ச் மாசம் எங்க கிரகம் சஞ்சாரம் செய்வாங்க. பொதுவாக பாருங்க, ஒரு ராசிலே பாருங்க, சூரிய பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க கும்பராசியில. அடுத்து பார்த்தோம்னா இரண்டாம் பாவத்துல ராகு பகவானும் புதன் பகவானும் சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து மூணாம் பாவத்துல உங்களுக்கு மேசராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து எட்டாம் பாவத்துல கேது பகவான்கிற கிரகம் சஞ்சாரம் செய்வாங்க. அதாவது கன்னிகா ராசியில உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். அதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகுறாங்க. சூரியன் பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் இரண்டாம் பாவத்துக்கு போறாரு. செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துல இருந்து உங்க ராசிக்கு வந்து உச்சமாக பலமாகிறார். அப்ப இந்த மாசம் என்னை பொறுத்தவரை என்ன சொல்லுவீங்க, கும்பத்துக்கு தைரியம் வரப்போகுதுங்க. ஏன் தைரியம் வரப்போகுது? செவ்வாய் உங்களை நோக்கி வர்றாரு, அவ்வளவுதானே. செவ்வாய் வந்துட்டா உங்களுக்கு தைரிய குணம் வந்துடணும், எதிர்த்து நின்று ஜெயிக்கணும், அவதான். இதான் இங்க நடக்க போகுது. கும்பத்துக்கு எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. இப்ப கரெக்டா பிளான் பண்ணி போனோம்னா ஜெயிச்சிடலாம். தைரியத்தை மட்டும் நம்ம விடாம நிக்கணும். நம்ம எப்படியாச்சும் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல கரெக்டா நின்னுங்க, கரெக்டா நீங்க ஜெயிப்பீங்க. ஏழரை சனி வந்துருச்சு, விரைய சனி முடிஞ்சிச்சு, ஜென்ம சனி இருக்கு. என்னையா நீ சொன்னதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, இது வரைக்கும் நடந்த பாடு இல்லைன்னு சொல்றீங்க பாத்தீங்களா? உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையை கொண்டாங்க, ஜெயிக்கலாம். ஏன்னா எல்லாத்துக்குமே கர்ம வினை கண்டிப்பா இறைவன் கொடுத்திருப்பாரு, உங்களுக்கு மட்டும் கிடையாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பாரு. அந்த தசாபுத்தி வரும் அவருக்கு அந்த பாதிப்பை கொண்டாந்து காட்டும். இப்ப சனி பகவான் உங்களை சோதனை பண்றான்னா பின்னாடி சாதிக்க வைக்க போறான்னு அர்த்தம், அப்படி எடுத்துக்கோங்க. இப்ப உங்களை சோதிக்கிறாருன்னா அப்புறம் சாதனை பண்ண வச்சிருவாரு.
இனிமே வப்பாரு. அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் நல்லா இருக்குது, தசா புத்தி நல்லா இருக்கா ஜாதகத்துல, அதை மட்டும் பாருங்க. உங்க ஜாதகத்துல சனி தசை சனி புத்தி வரக்கூடாது, சனி தசை சனி புத்தி வரக்கூடாது, சனி பகவான் ஏதோ ஒரு பலவீனத்தான் இருக்கக்கூடாது, அதை மட்டும் பாத்துக்கங்க, அவ்வளவுதான். எல்லாமே கரெக்டா வரும் உங்களுக்கு. இப்ப சனி பகவான் எங்க இருக்கிறாரு உங்களுக்கு? சனி பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் யாரும் நட்சத்திரம்? சதய நட்சத்திரம். அது யாரு? ராகு பகவான். எங்க இருக்காரு? ரெண்டாம் பாதத்துல குடும்பத்துல போய் வருமானத்துல உட்காந்துட்டாரு. இப்ப எத்த எத்தனை கிரகம் உங்க ராசி மேல நிக்குது? செவ்வாய் பகவான் வந்துருவாரு. மூணாம் வீட்டு அதிபதி, பத்தாம் வீட்டு அதிபதி. வெற்றியும் தொழிலும் உங்க மேல வந்து ஏறுது. உங்க ராசிக்கு வர்றாரு அவரு செவ்வாய். அடுத்து யார் இருக்குது? சுக்கிர பகவான், நான்காம் வீட்டு அதிபதி, உங்களுடைய சுகஸ்தானாதிபதி, பாக்யாதிபதி உங்க ராசி மேல ஏறுறாரு. அடுத்து யாரு? ஏழாம் வீட்டு அதிபதி, அது உங்க ராசியில அவர் இருக்காரு. அப்ப இவ்வளவு விஷயங்கள் அங்க சேர்ந்து உங்க ராசியில ஒண்ணு கூடும் பொழுது நல்ல விஷயம் ஏதாச்சும் ஒரு விஷயம் கிளிக் ஆயிரும். ஏதாச்சும் ஒரு விஷயம் கிளிக் ஆகணும், உங்களுக்கு வரணும். என்ன பிரச்சனை உங்களுக்கு? சனி பகவான் இருக்காரா? வருமான பிரச்சனை இருக்கும். சனி பகவான் சரியில்லைன்னா கண்டிப்பா வருமான பிரச்சனை இருக்கும். வருமானம் கையில நிக்காது, செலவுகள் டபுளா வரும். காசு பணத்தை கொடுத்துருப்பீங்க, ஏமாந்துருப்பீங்க, அந்த பணம் வந்திருக்காது. லாப இன்பங்கள் சரியா இருக்காது. மூத்த சகோதர சகோதரி ஒரு மன வருத்தங்கள் இருக்கும். வேலை உத்தியோகத்துல சரியான ஒரு அனுகூலத்தை கொடுத்திருக்க மாட்டார். வேலையில இடம் மாற்றத்தை கொடுத்திருப்பார். ஒரு கம்பெனில வேலை பார்த்திருப்பீங்க, திடீர்னு சம்பந்தம் இல்லாம இருக்கும், நீங்க இடத்த மாத்தலாம சேஞ்ச் பண்ணாலும் கொடுத்திருப்பார். இதை தான் அவர் செஞ்சார். வருமானத்தை பிளாக் பண்ணாருங்க. நிறைய பேருக்கு சரியாக ஒரு யோகத்தை கொடுக்க முடியல. ஜாதகத்துல தசாபதி சரி இல்லாத நபர்களுக்கெல்லாம் நான் சொன்ன விஷயம் நடந்திருக்கும். இதே சனிபகவான் யோகமா இருந்தா சூப்பரான யோகத்தை கொடுத்திருப்பாரு. வருமான இன்கம் பயங்கரமா இருக்கும். தொழில நல்லா கிங்கா சம்பாதிப்பாங்க. பிசினஸ்ல பயங்கரமா இருக்கு. இந்த ஏழரை சனி வந்தப்பறம் தான் எனக்கு எல்லாமே கிடைச்சுன்னு சொல்லி சொல்ல சொல்லுவாங்க நிறைய பேர். நிறைய ஜாதகம் நான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஏழரை சனி வந்தப்பறம் தான் உங்களுக்கு யோகம் இருக்கு. சனிப்பா நல்லா இருந்துட்டாருன்னா எந்த ஒரு ஏழரை சனி பாதிக்கவே பாதிக்காது உங்களுக்கு. அப்ப இருக்கிற இடத்த பொறுத்து தான் சனி பகவான். அப்ப பாருங்க, உங்களுக்கு இனிமே இனிமே வரக்கூடிய எதிர்காலம் என்ன சொல்றாரு உங்களுக்கு? வருமான இன்கமே பெருக்கி கொடுக்குறாரு, நல்ல லாபத்தை கொடுக்குறாருங்க. லாபம் வரும், கண்டிப்பா வரணும், உங்களுக்கு அந்த யோகம் உண்டு. ரெண்டாம் வீட்டு அதிபதி யாரு? குரு. குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி, சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் எங்க இருக்காரு? உங்க ராசியில உட்காந்துருக்காரா? அப்ப வருமானத்தை பெருக்கி கொடுத்துருவாரு. எங்கனாச்சும் பணம் கொடுத்தா பணம் கண்டிப்பா கிடைச்சிரும். ரொம்ப நாள் இழு இழு- இழுபறியா போய்கிட்டே இருக்கு, அந்த பணம் வரவே இல்லைன்னா இப்ப வரும் உங்களுக்கு. தசாபதி நல்லா இருந்துட்டா இப்ப பணம் பெருங்கொண்ட பணம் லாபம் உங்களுக்கு இருக்குங்க. தொழில் சூப்பரா இருக்கும். இப்ப பண்ணணும் கும்பராசிக்கார தொழில நல்ல லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா கிடைச்சிரும். தொழில என்னைய பொறுத்தவரை நம்பி இறங்குங்க, நல்ல லாபம் இருக்குங்க. தொழில் ஸ்தான அதிபதி கரெக்டா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியில வந்து ஏறப்போறாரு. செவ்வாய் புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்றவங்க ஜாதகத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க, லாபத்தை கொடுத்துருவாரு. வேலை மாறுறவங்க மாறிடுங்க இடம் மாற்றத்தை. புதுசா வேலை தர தேடுங்க, உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். நீங்க ஒரு கம்பெனி ரெசியூம் கொடுத்துருப்பீங்க, வந்திருக்காது, கண்டிப்பா இனிமே ஒரு வரும் பாருங்க இந்த மார்ச் மாசத்துல. இவ்வளவு கிரகங்கள் இணைகிறதுனால இங்க பலம். வீடு, வண்டி, வாகனம், பூமி வாங்குறவங்க வாங்கிருங்க. அந்த யோகம் சூப்பரா இருக்கு. டைமிங் நல்லா ஒரு பட்டையை கிளப்புறாரு. சுக்கிரபானம் ஆடம்பர பங்களா கட்டணும். ஆல்ரெடி நான் கும்பராசி சொல்லியிருப்பேனே, சுக்கிர பயிற்சியில வருது உங்களுக்கு. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை சரியாகுது, அவ்வளவுதான். உங்க பக்கம் தீர்ப்பு எழுதிருவாங்க, கண்டிப்பா வெற்றி உண்டு. டாக்குமெண்ட் பிரச்சனை இல்லை. அடுத்து காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் கண்டிப்பா அமைஞ்சிரும். திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடையுமே கிடையாது. நான் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அமைக்க போறீங்க. ஒரு மகிழ்ச்சி இருக்க போது குடும்பத்துல. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல திரு அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். முதல் திருமணம் சரி, இரண்டாவது ரெண்டுமே பாருங்க நிறைய வெற்றியை கொடுத்துருவார். தந்தையுடைய சொத்து, தாயுடைய சொத்துக்கள் எல்லாமே அனுகூலமா இருக்கும். கமிஷன் பிசினஸ் எல்லாமே லாபம். ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, வெளிநாடு பிசினஸ், ஏற்றுமதி, எல்லா பிசினஸும் உங்களுக்கு டாப்பாக கொடுக்குறாரு. அரசியல்வாதிகள்லாம் நிறைய அனுகூலங்கள் கண்டிப்பா கிடைச்சிடும். அரசாங்க அரசியல் சார்ந்த விஷயம் லாபங்கள் நல்லா ஒரு பெருக்கி கொடுத்துருவார். மருத்துவ செலவுமே இருக்காது, உடல் சார்ந்த பிரச்சனை இருக்காது. இனிமே மிகப்பெரிய வெற்றி உங்க பக்கம் வருது. அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம் நம்ம மட்டும் ஜாதகம் பார்த்து கேட்குறது, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணா அந்த யோகங்கள் உங்களுக்கு கிடைக்குது, அதை எடுத்துக்கலாம். வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவர்களா லாட்ரி யோகம் வரப்போகுது, இதை பயன்படுத்திக்கங்க. சுக்கிர பகவானே உங்க ராசிக்கு வரும்பொழுது மிகப்பெரிய ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறார். அது எந்த லாட்ரி யோகம் மட்டும் எடுக்கக்கூடாது, எதிர்பாராத ஒரு யோகம்னா உங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு மகிழ்ச்சி இருக்கும் குடும்பத்துல, ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. பெண்களுக்குலாம் நல்லா இருக்கும். பெண்களாம் எதிர்பார்த்த ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தோம்னா அதோட முதல் நட்சத்திரம், அதாவது அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க, தைரியமானவங்க, தன்னம்பிக்கை விடாத நபர்கள். இவங்க எப்போதுமே குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள். தொழில், உத்தியோகம், வேலை இதை பத்தி ரொம்ப சிந்திக்க குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். சகோதர சகோதரி நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபர்கள், மாமனார் மாமியார்கள் நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபர்கள், வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள். இனிமே பாருங்க, படிப்பு கல்வி நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கிறார். போலீஸ், ராணுவம், கட்டிடத்துறை இது எல்லாமே சிறப்பா இருக்கும். ஷேர் மார்க்கெட் பிசினஸ் எல்லாமே லாபத்தை கொடுத்துருவார். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதணும் எழுதுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்குது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். தொழில் சுயமா பண்ணலாம். எல்லாமே உங்களுக்கு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி உடல் உபாதனம் இருக்காது. மருத்துவ செலவு நீங்க பண்ணிருப்பீங்களே, இனிமே இருக்காது. கரெக்டா மார்ச் மாசம் பதினஞ்சாம் தேதி உங்க ராசிக்கு செவ்வாய் வந்துட்டாலும் இங்க உடல் பிரச்சனை உங்களுக்கு இல்லை. நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. உடல் உபாதை இனிமே இருக்காது. நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்துருவார்.
ஒரு தைரிய குணம் உங்கள்கிட்ட வந்துடும், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்படின்றதுதான் தைரிய குணம். எது வந்தாலும் நம்ம பேஸ் பண்ணலாம், ஒரு தைரிய குணம் உங்களுக்கு கொடுத்துருவாரு. அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க. பொதுவாக சதயத்துல பிறந்தவங்க பாருங்க, இனிமே எதிர்காலங்கள் நல்ல ஒரு சிறப்பான ஒரு அலுவலகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா நீங்க எதுவுமே பிரம்மாண்டமாக சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். அதாவது இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே கொஞ்சம் நல்ல ஒரு சிந்தனையாற்றல் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம சாதிக்கணும், நம்ம ஒரு வெற்றியை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்ககிட்ட நிறைய உண்டு. இவங்களுக்கு பாருங்க, வெளிநாடு வெளியூர் வருமான இன்கம் பயங்கரமா இருக்கும். இனிமே வருமான தடை இருக்காது. தொழில் ஒரு அலுவலகத்தை கொடுத்துருவாரு. மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். கெமிக்கல் ஃபீல்டு, அதாவது இந்த கலை சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, இந்த ஓவியம் இது சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, சினி ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, ஆயில் சார்ந்த ஃபீல்டு, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே லாபத்தை கொடுத்துருவாரு. அரசியல்வாதி எல்லாமே பாருங்க நிறைய வெற்றியை கொடுத்துருவாரு உங்களுக்கு. இனிமே சதயத்துல பிறந்தவங்க எல்லாமே எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே மிகப்பெரிய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. அதே மாதிரி பாருங்க, மாணவ மாணவிகள்லாம் சூப்பரா இருக்கும். உத்தியோகம் நிரந்தரமா கிடைச்சிரும். நல்ல அனுகூலங்கள் இருக்கு. குழந்தை பாக்கியம்லாம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. எங்க போய் கடன் கேட்டாலும் கடன் லோன் கிடைக்கும். அடுத்து புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம் உள்ளவங்க, அமைதியான சிந்தனை, அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட தான் இருக்கும். நீங்க தான் குடும்பத்தை எடுத்து நல்லா பொறுப்பா பார்க்கக்கூடிய நபர்கள். தன்னுடைய முன்னோர்கள் வழிபாடு, இன்கம், வருமானம் எல்லாமே சிந்திப்பீங்க. நிறைய பேர் பேங்க்ல வேலை பார்ப்பாங்க. பெருங்கொண்ட பணத்து மேல நிறைய ஆசை இருக்கும். லைஃப்ல இப்படி வாழலாம் அப்படி வாழலாம். இவங்க என்னமே வருமானம் வருமானம் வருமானத்தை பத்தி சிந்திப்பாங்க, குடும்பத்தை பத்தி தான் சிந்திப்பாங்க. இவங்களை எல்லாமே எதிர்காலம் சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி நல்லபடியா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் நல்லபடியா இருக்குது. உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்குது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கு. ஒரு ஒரு இன்பமான வாழ்க்கை வாழ போறாங்க. துன்பத்தை மறக்க போறாங்க, இன்பத்தை வாழ போ போறாங்கன்னு சொல்லி காட்டுறாரு. இனிமே எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவார். வேலை மாற்றம் கண்டிப்பா கிடைச்சிடும். வேலை சிறு இடமாற்றம் வரும். படிப்பு கல்வி நல்லபடியா அமைச்சு கொடுத்துருவாரு. அது மாதிரி வெளிநாடு வெளியூர் யோகம் கண்டிப்பா நிறைய கிடைச்சிரும். ஆசிரியர் வேலை பார்க்கணும் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. நகைக்கடை வச்சிருக்கவங்க நல்ல ஒரு மாற்றம் உண்டு. ஆஹ் பணம் சம்மந்தப்பட்ட எந்த பிசினஸா இருந்தாலும் சரி, வட்டி தொழில் எல்லாமே நல்ல ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவாரு. வரக்கூடிய மார்ச் மாத பலன் கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.